அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. மக்களே உஷாராயிருங்க, லோனுக்கான வட்டியை செலுத்தும் போது இந்த நான்கு விஷயங்களை கண்டிப்பாக செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐ ஒரு முக்கியமான அறிவிப்பை சற்று முன்பு வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிருங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாடிக்கையாளரிடமிருந்து அதிக வட்டிகளை வசூலிக்கும் வங்கிகள் மீது ஆர்பிஐ தற்போது கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. நீங்கள் வீட்டு கடனோ பர்சனல் கடனோ போன்ற கடன் கடன்களை வாங்கியிருந்தால் வங்கிகளின் இது போன்ற நடவடிக்கைகள் உங்களுக்கு கவலை அளிக்கலாம். ஆர்பிஐ தற்போது கடன் தரும் வங்கிகளின் கடன் வழங்குதல் மற்றும் வட்டியை வசூலித்தல் ஆகியவை நியாயமாகவும் வெளிப்படைத்தன்மையாகவும் இல்லை என்பதை மார்ச் முப்பத்தோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற ஆன்சைட் பரிசோதனையில் கண்டுபிடித்துள்ளது. உங்களிடம் வங்கிகள் கட்டணத்தை எவ்வாறு ஏமாற்றி வசூலிக்கும் என்ற நான்கு விஷயங்களை தற்போது வெளியிட்டுள்ளது. அதில் நம்பர் ஒன், ஆர்பிஐ வெளியிட்டுள்ள அந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சில வங்கிகள் வந்து வாடிக்கையாளர்களுக்கு லோன் வழங்க ஒப்புதல் அளித்த அந்த நாளிலிருந்தே அவர்களிடமிருந்து வட்டியை வட்டியை வந்து வசூலிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னும் சில வங்கிகள் வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட நாளிலிருந்தே வாடிக்கையாளரிடமிருந்து வட்டியை வசூலிக்கிறாங்க. இது தவறான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங் நீங்களே இந்த மாதிரி ஏமாத்துனீங்கன்னா உடனடியாக எங்களுக்கு சொல்லுங்கள், நாங்கள் அந்த வட்டி பணத்தை உங்களுக்கு மீட்டு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல வங்கிகள் வந்து லோன்களை செக் மூலமாக வழங்குறாங்க. அந்த செக்கில் குறிப்பிடப்பட்டிருந்த நாளிலிருந்தே வட்டியை வந்து கணக்கு பண்ணுறாங்க. இதனால் வாடிக்கையாளர் வந்து தங்களுடைய கைக்கு வந்து அந்த பணம் கிடைக்கிறதுக்கு முன்பே வந்து பணத்தை வந்து இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இது வந்து தவறான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி செய்யக்கூடிய வங்கிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எங்களுக்கு உடனே புகார் அளிங்க, நாங்கள் உங்களுடைய பணத்தை மீட்டு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது ஒரு மாதத்தில் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நீங்கள் வந்து லோன் வாங்குறீங்க அப்படின்னா சில வங்கிகள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஒரு மாதத்துக்கும் சேர்த்தே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வட்டியை வந்து கணக்கிட்டுறாங்க. பதினஞ்சு நாளைக்கு மேலே நீங்கள் வாங்கும்போது பதினஞ்சு நாள் கணக்கிடாமல் மொத்தமாகவே அந்த ஒரு மாதத்துக்கு ஃபுல்லாகவே சேர்த்து வங்கி அந்த வங்கிகள் வந்து உங்கள் வாடிக்கையாளர் இருந்து லோனுக்கான வட்டியை வந்து வாங்குறாங்க. இதனால் வாடிக்கையாளர் வந்து தேவையில்லாமல் கூடுதலாக பதினைந்து நாட்களுக்கு வட்டியை செலுத்த வேண்டிய நிலை வந்து ஏற்படுது. இது வந்து முற்றிலும் தவறான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது வங்கிகள் செஞ்சாங்கன்னா எங்களுக்கு உடனே வந்து புகார் தெரிவிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாடிக்கையாளர் வந்து சிலர் தங்களுடைய லோன் பெற்ற தொகையை திருப்ப செலுத்தும் போது சீக்கிரமாகவே அதை அடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த வட்டி தொகையுடைய இஎம்ஐ தொகையுடன் சேர்த்து ஒரு குறிப்பிட்ட தொகையும் சேர்த்து அசலில் வந்து வரவு வைக்கிறாங்க. ஆனால் அவ்வாறு வரவு வைக்கப்பட்டாலும் கூட வங்கிகள் வந்து முழு தொகைக்கு ஏற்ப தான் வந்து வட்டியை வந்து வசூலிக்கிறாங்க. இதனால் வாடிக்கையாளர்களுக்கு சேர வேண்டிய நன்மைகள் வந்து போய் சேரதில்லை. இது போன்ற கூடுதல் தொகையை வந்து வாடிக்கையாளரிடம் வந்து வசூலிக்கப்பட்டிருந்தால் அவற்றை திரும்ப தருமாறு வங்கிகளை வந்து ஆர்பிஐ வந்து கேட்டுக்கொண்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியும் வந்து செஞ்சாங்கன்னா அதுவும் தவறு, எங்களுக்கு உடனடியாக புகார் தெரிவிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நான்கு வழிகளில் வந்து தற்போது இந்த பேங்க் வந்து வாடிக்கையாளர் வந்து ஏமாத்துறாங்க லோன் விஷயத்தில். ஸோ இதுலேருந்து வாடிக்கையாளர் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. இது போன்ற பிரச்சனைகள் நீங்களும் சந்திச்சா உடனடியாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து உங்களுடைய பணத்தை நாங்கள் மீட்டு தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.